இன்னைக்கு நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பா நம்ம எல்லாருக்கும் அறிமுகம் செய்யப்பட போற ஒரு வலைத்தளம் இருக்கு. பொதுவா அமீரகத்து அமீரகத்திலேயோ இல்ல வெளிநாடுகளையோ இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, தமிழ் குழந்தைகளுக்கு தமிழ் புத்தகத்தை வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கமே இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு வலைத்தளம் அப்படின்னு அறிமுகம் செய்யப்படும் பொழுது குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை கிடைக்காத புத்தகங்கள், படிக்க முடியாதோ அப்படின்னு தவிப்புடன் இருக்கக்கூடிய நிறைய புத்தகங்களை வலைத்தளம் மூலமாவே படிக்க முடியும், நீங்க படிக்கலாம், தமிழை வாசிங்க, நேசிங்க அப்படிங்கறத சொல்றதுக்காகவே தான் இன்னைக்கு இந்த கேலக்ஸி புக்ஸ் வலைத்தளம் நமக்காக அறிமுகம் செய்யப்பட போகுது. அந்த அறிமுக உரையை வழங்குறதுக்கு ஜெசீலா பானு அவர்களை அழைப்போம். நல்ல கையெல்லாம் தட்டலாம்.
அனைவருக்கும் முகமன்களும் வாழ்த்துக்களும். ஒரு நீண்ட நாள் கனவு நிறைவாகிற தருணம் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படித்தான் இருக்கும். இந்த வலைப்பூ, இது ஒரு வலைப்பதிவு இணையதளம் மட்டும் கிடையாது, அவருடைய பதிப்பகமும் இன்னைக்கு தொடக்கம் இருக்கு. அது அவருடைய நீண்ட நாள் கனவு. ஒரு கனவுன்றது ஒரு பதிப்பகம் ஆரம்பிக்கணும், அதோடைய நிகழ்ச்சி இப்படி இருக்கணும், அதுக்கு யாரெல்லாம் நம்ம அழைக்கணும், அதுல யாரெல்லாம் இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்னு ஒரு தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு அழகான முறையில எல்லா விஷயத்தையும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர் தான் பாலாஜி. பாலாஜி நண்பர் மட்டுமல்ல, அவருடைய அல் முஃபீத் ஐடி சொல்யூஷன் உடைய நிறுவனத்துல நானும் அவருடைய ஒரு பங்குதாரரா இருக்கிறதுனால, நிறுவன பங்குதாரரா இருக்கிறதுனால அவர் பண்ற ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் எவ்வளவு சிரத்தையோட, எவ்வளோ சிரமம் எடுத்து, எவ்வளவு நெகிழ்வா எல்லாமே செய்யறாரு. அதையே நான் திரும்ப திரும்ப நெகிழ்வு அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம சாதாரண விஷயம் அப்படின்னு கடந்து போற ஒரு சில சம்பவங்களை கூட அதை ஒரு பெரிய விஷயமா அவர் நம்ம முன்னிலைப்படுத்துவாரு. அது ரொம்ப வியப்பா இருக்கும். ஆஹ் நான் சொல்றது உங்களுக்கு புரியணும்னா நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சமீபத்துல ஆஹ் அவருடைய நிறுவனத்துக்காக ஒரு கார் வாங்கினாரு. அது புதிய கார் கூட கிடையாது, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் தான். அந்த கார் வாங்கும் போது கூட அந்த காருடைய சாவி வாங்கிறதுக்காக தன்னுடைய குழந்தைய வந்து வர வச்சாரு. அப்ப அந்த குழந்தைக்கு வந்து என்னன்னா, அந்த குழந்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது. அப்பாவுடைய நிறுவனம், அதுல வந்து கார் வாங்குறேன், அந்த காருக்கான சாவியை நான் வாங்க போறேன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஒரு அழகான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. அந்த குழந்தை அங்க வந்து எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி, அந்த கார் சாவி வாங்கி, அந்த கார் முன்னாடி போட்டோ எடுத்து, அந்த ஒரு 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 நம்ம சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சு கடந்து போற விஷயத்த கூட ரொம்ப பெரிய அளவுல செஞ்சு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அந்த அந்த உணர்வு கனிவுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமா மிகுதியா இருக்கிறவர் தான் பாலாஜி. அப்படிதான் இந்த இணையதளத்தையும் அவரு ரொம்ப உழைச்சு, அதாவது பல விஷயங்களை சில நாட்கள்லயே செய்ய செஞ்சுட்டாரு.
அதாவது அந்த பேரு தேர்வா இருக்கட்டும், இல்ல வண்ணமா இருக்கட்டும், உள்ளடக்கமா இருக்கட்டும், இல்ல மற்ற இணையதளத்தை விட மாறுபட்டு இது எப்படி இருக்க போகுது இந்த தளம் அப்படின்றத யோசிச்சு உருவாக்குனதா இருக்கட்டும். ஏன் கேலக்சியில தான் நம்ம இந்த புத்தகத்தை வாங்கணும், இல்ல கேலக்ஸி மூலமா ஏன் நம்மளுடைய நூலை பதியணும் அப்படின்ற விஷயத்துல இருந்து ஒரு கிடைக்காத புத்தகம் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கும் பொழுது சரியானவங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கணுன்றதுக்காக புக் ஆன் டிமாண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன், புத்தகம் பரிசளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட கிஃப்ட் புக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன், அப்புறமா புத்தக மற்ற விற்பனையாளர்களோட கை கோர்க்கிறதா இருக்கட்டும், இல்ல மற்ற ப பதிப்பகமும் வியாபாரிகளோட கை கோர்க்கிறதா இருக்கட்டும், இல்ல இந்த நிகழ்ச்சி நடக்கிறதா இருக்கட்டும், ஆஹ் இல்லைன்னா வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி நாளைக்கு வலைத்தளத்துல எல்லாரும் பேசி அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து மிகவும் நேர்த்தியாக ஆஹ் செஞ்சிருக்காரு பாலாஜி அவர்கள். அந்த இணையதளத்தை தான் நம்ம பார்க்க போறோம், இன்னைக்கு அதை தொடங்கி வைக்க போறோம். அப்படி அவர் ஒரு விஷனோட அந்த குறிக்கோளோட அதையே அவர் தொடர்ந்துகிட்டு போறாரு. அந்த வியாபாரத்துல பெரிய ஒரு வருமானத்தை அவர் எதிர்பார்க்கல. எப்பவுமே எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல அந்த ஆத்மாத்மா செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கும் போது இயல்பாவே நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி வந்து அவ்வளவு நிறைஞ்சிருக்கும். அவர் குடும்பத்திலையும் சரி, அவர் வேலை இடத்துலையும் சரி, அவருடைய நிறுவனத்திலையும் சரி, இப்படி தொடர்ந்து அவருடைய அந்த அந்த மகிழ்ச்சியை வச்சு அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில கூட பாத்தீங்களா, நம்ம எல்லாருமே அவருடைய ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப அவருக்கு பிடிச்சமானவங்க மட்டுமே வரணும் அப்படின்னு it is invited by invitation. அந்த மாதிரி யார் வரணும் அப்படின்றத கூட அவர் ரொம்ப தேர்ந்தெடுத்து அழைச்சாங்க. அவ்வளவு ரொம்ப ரொம்ப குறிப்பா எல்லாத்தையும் செய்யக்கூடியவர். அவருக்கு நம்ம எல்லாரும் உங்களுடைய சார்பா உறுதுணையா இருப்போம்னு நான் உறுதி கொடுத்துட்டு அவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறணும்னு பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அந்த இணையதளம் ஆரம்பிக்கிறதுக்கு தேவதர்ஷினி தேவியை அழைக்கிறேன். அது ஆர்ஜே அஞ்சனா சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, இதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதீத சந்தோஷம், அதீத மகிழ்ச்சியா மட்டுமாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா நம்மள ஒருத்தர் இந்த ஒட்டுமொத்த குழுமத்தின் ஒரு பயனே என்ன அப்படின்னா எல்லாரும் வாசிக்கணும், வாசிப்பை சுவாசிக்கணும் அப்படின்னு. அதற்கு இந்த குழுமத்திலிருந்து ஒருத்தர் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராம இப்படி ஒரு உன்னதமான செயலை செஞ்சிருக்கிறதுக்கே முதல்ல பலமான கைத்தட்டல் கொடுத்து திரு பாலாஜி அவர்களை மென்மேலும் இன்னும் பல வாசகர்களை உருவாக்குறதுக்கு அவர் இன்னைக்கு ஒரு விதையை விதைச்சிருக்கிறார். ஸோ அதை இன்னைக்கு அந்த அழகான திருமதி தேவதர்ஷினி பாலாஜி அவர்களின் கைகளாலேயே இன்னைக்கு நம்ம துவங்கி வைக்க போறோம். நல்ல பலமான கைத்தட்டல் கொடுக்கலாம். Galaxy Sellers and Publishers அறிமுகம் நம் அமீரக வாசகர் மற்றும் எழுத்தாளர்கள் மத்தியில் முப்பெரும் விழாவில் எடுத்தோடனே கண்களை பறித்தது பத்து சதவீத தள்ளுபடி. புத்தகத்தையும் நம்ம தள்ளுபடி தள்ளுபடி கொடுத்தாதான் படிப்போம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் இந்த வலைத்தளத்தை இப்பவே ஆபீஸ் நிறைய பத்து ஜிபி பதினஞ்சு ஜிபி எல்லாருக்கும் டேட்டா கொடுத்துருப்பாங்க, அதுல நீங்களே ஓபன் பண்ணி இமீடியட்டா பாத்துடலாம். உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாமே இதுல இருக்க போகுது. அண்ட் அதே மாதிரி ஜெசீலா சொன்னது போல புத்தகங்கள் மட்டும் இல்லாம வலைப்பூ பிளாக் ரைட்டர்ஸ், இங்க நிறைய பிளாக் ரைட்டர்ஸ் இருக்காங்க. சோ உங்களோட பதிவுகளையும் இதுல வந்து நீங்க பதிவிடலாம். இந்த வலைத்தளம் உங்களின் பார்வைக்காக.